வெளிநாடுகள்ல இயந்திரங்கள கண்டுபிடிக்கிறதுல ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. ஏதாவது கண்டுபிடிப்பு, இயந்திரங்கள் நம்மள்லயும் கண்டுபிடிக்கிறாங்க. ஆனா வந்து அவங்க இன்னும் அதிகமா ரொம்பவும் ரொம்ப அட்வான்ஸ்டா இருக்காங்க, இயந்திரங்களை கண்டுபிடிப்பதில். அப்போ பார்த்தா அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, வேலைக்கு ஆள் கிடைக்க மாட்டேன்றாங்க. வெளிநாடு முன்னேறிய வேலை வேலை மேலை நாடுகளில் பார்த்தீங்கன்னா, ஜப்பானோ, சீனாவோ பார்த்தீங்கன்னா, பிரான்ஸு, ஜெர்மனி, அமெரிக்கா அங்கெல்லாம் வேலைக்கு ஆள் கிடைக்க மாட்டேங்கிறாங்க. அதனால தான் இந்தியாவிலேருந்து அங்கே போகிறாங்க. ஏன் இந்தியர்கள் வந்து வெளிநாட்டுக்கு வேலைக்கு படிச்சுட்டு நம்ம வெளிநாட்டில் போய் செட்டில் ஆக போகிறேன், அப்ராடு போகிறேன்னு சொல்கிறாங்கல்ல. அந்த அளவுக்கு நம்பிக்கை. நமக்கு அங்கே போனால் வேலை கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை. ஆனால் நம்ம நாட்டில் கிடைக்குமா? நம்ம படித்த படிப்புக்கு நம்ம நாட்டில் கிடைக்குமான்னா, நமக்கு இங்கே வேலையில்லா திண்டாட்டம். ஆட்கள் நிறைய இருக்காங்க. ஆனால் வேலையில்லா திண்டாட்டம் இங்கே அதிகமாக இருக்குது. வெளிநாட்டில் வேலைக்கு ஆள் கிடைக்கல. ஆள் கிடைக்காத போது நம்ம இந்தியாவிலேருந்து அங்கே போகிறாங்க. இந்தியாவு மட்டும் கிடையாது. இந்தியா மாதிரியான இருக்கிற மூன்றாம் தர நாடுகளிலிருந்து முன்னேறிய நாடுகளுக்கு படையெடுக்கிறார்கள். அங்கே வேலை அவ்வளோ வேலை இருக்குது. செய்வதற்கு தான் ஆள் இல்லை. அந்த வகையில் ஆண்கள், பெண்கள் எல்லோருமே வேலை பார்க்காதவங்களே இருக்க மாட்டாங்க. இந்த ரிட்டையர்மெண்ட்டே கிடையாது. சாகிற வரைக்கும் வேலை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த அளவுக்கு அங்கே வேலை இருக்குது. ஆண்கள், பெண்கள் அனைவருக்குமே வேலை இருக்குது. அப்புறம் வந்து சாகிற வரைக்கும் ஆண்கள், பெண்கள் அனைவருக்குமே அங்கே வேலை இருக்குது. சும்மாவே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அங்கே வேலைக்கு ஆள் இல்லாத அதனால தான் வெளிநாடு நம்ம இந்தியாவிலேருந்து போகிறது, பாகிஸ்தான்லேருந்து போகிறது, வெளிநாடுகள்லேருந்து அந்த முன்னேறிய நாடுகளுக்கு படையெடுக்கிறார்கள். வேலை அவ்வளோ வேலை அங்கே இருக்குது. நல்ல சம்பளமும் கிடைக்குது. ஆனால் ஆள் தான் இல்லை. சம்பளத்தை கூட அதிகப்படுத்தி கூட்டி கூட்டி கொடுக்குறாங்க. அப்படியாவது வேலைக்கு ஆள் கிடைப்பாங்க அப்படிங்கிற அளவுக்கு. ஆனால் அப்போ கூட வந்து அவங்களுக்கு பற்றாக்குறை. அதனால தான் நம்ம நாட்டிலேருந்து அங்கே போகிறாங்க. அங்கே வந்து அந்த முன்னேறிய நாடுகளுக்கு போகிறாங்க. அதனால தான் அவங்க இயந்திரங்களே கண்டுபிடிக்கிறாங்க. இயந்திரங்களை ஏன் கண்டுபிடி ஒரு வேலையை செய்வதற்கு நமக்கு மனிதர்களை நம்பினால் வேலை நடக்காது. அதனால் வந்து வேலைக்கு ஆள் கிடைக்க மாட்டேன்றாங்க. ஆனால் நமக்கு வேலை நடக்கணும் அப்படின்றதுக்காக இயந்திரங்களை கண்டுபிடிக்கிறாங்க. இயந்திரங்களை கண்டுபிடிக்கிறது அங்கே அதிகமாக இருக்குது. நிறைய கண்டுபிடிப்புகள் நம்மை விட அங்கே ரொம்ப அட்வான்ஸாக இருக்காங்க அப்படின்னா, காரணம் அவங்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது. அடிப்படையில் என்ன பிரச்சனை? வேலைக்கு ஆள் கிடைப்பதில்லை. அதுதான் அங்கே பிரச்சனையாக இருக்குது. அதனால தான் நிறைய இயந்திரங்களை கண்டுபிடிக்கிற அந்த நடைமுறை அங்கே அதிகமாக இருக்குது. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா, இயந்திரங்கள் கண்டுபிடிக்கிறது அவங்களோட ஒப்பிடும்போது கம்மி தான். முன்னேறிய நாடுகளோடு ஒப்பிடும்போது இயந்திரங்களை கண்டுபிடிப்பது வந்து நமக்கு கம்மியாக தான் இருக்குது. கம்மியாக தான் இருக்குது. நம்ம இயந்திரங்களை குறைவாக தான் கண்டுபிடிக்கிறோம். நமக்கு இங்கே இயந்திரங்களை கண்டுபிடிச்சாலும், ஏற்கனவே இங்கே வந்து நமக்கு வேலையில்லா திண்டாட்டம். ஆட்கள் நிறைய இருக்காங்க. நம்ம வந்து இன்னொன்று என்னென்னா, நம்மகிட்ட ஒரு சீரான முன்னேற்றம், நம்ம ஒரு முன்னேற்ற பாதையிலே போகல. இங்கே வாழ்வதே போராட்டமாக இருக்குது. வேலை கிடைக்கிறதெல்லாம் மிகப்பெரிய கொம்பு, குதிரை கொம்பு தான். காரணம் என்னென்னா, இங்கே ஆங்கிலத்தின் ஆதிக்கம் இருக்குல்ல, அந்நிய மொழியின் ஆதிக்கம். அதுதான் நம்மளால் இங்கே வந்து வேலையில்லா திண்டாட்டத்துக்கே காரணம். வேலை செய்ய முடியாத திண்டாட்டம். வேலையில்லா திண்டாட்டம் மட்டும் இல்ல. வேலை செய்கிறவங்கெல்லாம் வேலை கிடச்சிச்சா? அப்படி கிடையாது. அவங்களால வேலை செய்ய முடியல. இந்த ஆங்கிலத்தின் இடையூறு காரணமாக, ஆதிக்கத்தின் காரணமாக அவங்களால சுதந்திரமாக வேலை செய்ய முடியல. ஏதோ கிடைச்சிருக்க ஒரு வேலைன்னு சொல்லிட்டு கடமைக்கு பண்ணிட்டு இருக்காங்க, போராடுறாங்க. ஆக வேலை செய்கிறவங்கெல்லாம் அவங்களுக்கு வேலை கிடச்சிருச்சு அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அவங்களால வேலை செய்ய முடியாமல் ஏதோ ஒரு வேலை கிடச்சி அப்படி தான் இங்கே நிறைய பேர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் எனக்கு வேலையே வேண்டான்னு சொல்லி ஒதுங்கிடுறாங்க. பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ தான் படிச்சிருந்தாலும் எனக்கு வேலையே வேண்டான்னு சொல்லி ஒதுங்கிடுறாங்க. அந்த அளவுக்கு வேலை செய்ய முடியாத திண்டாட்டம். வேலை கிடைக்கலன்னு சொல்லி ஒரு குரூப்பு இருக்காங்க. வேலை கிடைக்கலன்னு சொல்லி பெண்கள்லேயும் ஒரு குரூப் இருக்காங்க. அது மாதிரி ஆண்கள்லேயும் வந்து வேலை கிடைக்காத வேலை, படித்த படிப்புக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது. காரணம் எல்லாமே இந்த ஆங்கிலத்தின் ஆதிக்கம் தான். சரி, வேலை கிடைச்சவங்கலாம் வேலை கிடைச்சிருச்சா, அந்த வேலை செய்ய முடியாமல் அந்த வேலை செய்கிறாங்க. இன்னொன்று விருப்பமில்லாத வேலையை செய்து கொண்டு இருக்கிறார்கள். இதெல்லாம் இந்த ஆங்கில ஆதிக்கத்தின் மூலமாக நிகழ்ந்த கொடுமைகள். விருப்பமில்லை. அப்புறம் அதே மாதிரி இங்கே வேலைக்கு ஆள் கிடைக்க மாட்டேங்குது. தகுதியான வேலைக்கு தகுதியான நபர்கள் கிடைக்க மாட்டேன்றாங்க. ஒரு வேலை காலியாக இருக்குது, அதற்கு தகுதியான நபர்கள் கிடைக்க மாட்டேன்றாங்க. இங்கு நிறைய பேர் வேலை செய்கிறார்கள், ஆனால் அவர்கள் தகுதிக்கு பொருத்தமான வேலையை செய்வதில்லை, விருப்பத்திற்கு முரணான வேலையை செய்கிறார்கள். இப்படி நிறைய மோசமான விஷயங்கள் இங்கே நடக்குது. ஒரு எப்படியெல்லாம் வேலை செய்யக்கூடாதோ அதெல்லாம் இங்கே நடக்குது. வெளிநாட்டில் பார்த்தா அவன் தகுதிக்கு பொருத்தமான வேலை, அவனுக்கு பிடிச்ச வேலை, அதை அவங்க செய்கிறாங்க. வெளிநாடுகளில் தகுதிக்கு பொருத்தமான வேலை, பிடித்த வேலையை அவர்கள் செய்கிறார்கள். இப்போ அதனால தான் அங்கே வந்து வேலைக்கு ஆள் கிடைக்க மாட்டேன்றாங்க. வேலை செய்கிறது அவ்வளோ ஆர்வம் அவங்களுக்கு. வயசு கடைசி வரைக்கும் முடிகிற வரைக்கும் வேலை செய்கிறாங்க. வேலை செய்யாமலாம் வீட்டில் நான் 50 60 வயசு ஆகிடுச்சு, ரிட்டையர்ட் ஆக போகிறேன்னா அவங்களால இருக்க முடியாது. ஏன்னா எல்லாருமே வேலைக்கு போயிட்டுருக்காங்க, பரபரப்பாக இருக்காங்க. வயசாக காரணம் காட்டி நம்மளால் உட்கார முடியாது அப்படின்னு சொல்லி அந்த வெளிநாட்டில் உள்ளவங்களோட காரணம் அவங்க தாய்மொழியில் படிக்கிறாங்க. தாய்மொழியில் படித்தா நம்மளும் வந்து நமக்கு அவ்வளோ வேலைகள் இங்கே இருக்குது. கற்பனை திறன் இருக்கும், சுய சிந்தனை இருக்கும். நம்ம மண்ணை நாம் நேசிப்போம், நம்ம மண்ணிலே நாம் இருக்கணும்னு நம்ம நினைப்போம். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, தாய்மொழியில் கல்வி கற்றால் இங்கே வேலைகளை உருவாக்க ஆரம்பிச்சிருவோம். இந்த வேலைகளை உருவாக்குவது, கண்டுபிடிப்பது, அந்த கற்பனை திறன். இங்கே உள்ள மக்களை ஸ்டடி பண்ணணும். இங்கே உள்ள மக்களுக்கு என்ன தேவை, வேலை இங்கே தான் இருக்குது. இங்கே நம்ம வேலையை உருவாக்கணும் அப்படின்னா இந்த மக்களுக்கு என்ன தேவை, வேலைங்கிறது மக்களுக்கான ஒரு தேவை. அப்போ இந்த மக்களை நீ கவனிக்கணும், மக்களை நீ நேசிக்கணும், நாம் முன்னேறணும் அப்படின்னு நினைக்கணும். நீங்கள் படிக்கும்போதே வெளிநாட்டை நேசிக்கிற, வெளிநாட்டுக்கு என்ன தேவை அப்படின்னு நீ யோசிக்கிற, வெளிநாட்டு நியூஸை படிக்கிற, வெளிநாட்டு புத்தகங்களை படிக்கிற, வெளிநாட்டு மக்களை பற்றியே யோசிக்கிற, கவலைப்படுற. என்ன பண்ணால் அங்கே நமக்கு வேலை கிடைக்கும் அதைத்தான் நீ யோசிக்கிற. இந்த மக்களுக்கு என்ன தேவை அதெல்லாம் நீ யோசிக்கிறது இல்லை. அதனால தான் வந்து நம்ம ஆங்கில கல்வி தான் அதுக்கு காரணமாக இருக்குது. அந்த வெளிநாட்டை எட்டி பார்ப்பதற்கு என்ன காரணம்? வெளிநாட்டை எட்டி பார்ப்பதற்கு ஆங்கில வழி கல்வி தான் காரணமாக இருக்குது.
அதனால் ஆங்கில வழி கல்வியை ஒழித்தால் தான் தமிழ் வழி கல்வி, தாய்மொழி கல்வியை நடைமுறைப்படுத்தினால் இங்கேயும் வேலைக்கு ஆள் கிடைக்காத அளவுக்கு இங்கே அவ்வளோ அற்புதமான வேலைவாய்ப்பு என்பது அனைவருக்குமே பூர்த்தி செய்யப்பட்டுவிடும். ஆண்கள் பெண்கள் வேறுபாடு இல்லாமல் அனைவருக்கும் பூர்த்தி செய்யப்பட்டுவிடும். பெண்கள் வந்து பொருளாதாரத்துக்காக ஆண்களை சார்ந்திருப்பதும் ஆண்களை ஏமாற்றுவதும் கூட இங்கே நடக்குது. ஆண்களை சுரண்டுறது, உழைப்பை சுரண்டுறது. ஆண் என்ன நினைக்கிறான், அப்படியாவது இவ நமக்கு உண்மையாக இருக்க மாட்டாளா, பணத்துக்கு அந்த பணத்தை எதிர்பார்க்கும் விதமாவது இவ நமக்கு உண்மையாக இருப்பா, நம்ம கூட இருப்பா எப்பவும் அப்படின்னு கூட நினச்சி ஆண்கள் சுரண்டுவதற்கு அனுமதிக்கிறார்கள் பெண்களை. அந்த மாதிரி நிறைய பெண்கள், படித்த பெண்கள் எல்லாரும் வேலைக்கு போகிறதில்ல. ஒரு தெருவை எடுத்துக்கிட்டிங்கன்னா வேலைக்கு போகாத பெண்கள் ஒரு 50% வேலைக்கு போகாத பெண்கள் ஹவுஸ் ஒய்ஃபுங்கிற பேரில் வீட்டிலே இருப்பாங்க. அவங்க மேலே தப்பு கிடையாது. அதுக்காக அவங்க ஏமாத்துறாங்க பெண்களை ஏமாற்றி. பெண்களுக்கு வேலைக்கு போகணுன்னு ஆசை தான். ஆனால் இங்கே என்னென்னா வந்து வேலைங்கிறது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. வேலைங்கிறது செய்ய முடியாத அளவுக்கு அது தாய்மொழியில் இல்லை, ஆங்கிலத்தின் ஆதிக்கத்தின், ஆங்கிலம் என்பது வேலை செய்ய விடமாட்டேன் என்கிறது. இங்கு மனிதர்களை எளிதாக வேலை செய்ய விடமாட்டேன், எளிதாக வாழவே விட மாட்டேங்குது. அதனால் அதை வந்து தாய்மொழியில் வேலையை உருவாக்கணும். அப்புறம் வந்து ஆண்கள் தனியாக பெண்கள் தனியாக வேலை செய்ய வேண்டும். இன்றைக்கி ஆணும் பெண்ணும் சேர்ந்து வேலை செய்கிற அந்த நடைமுறை இருக்குல்ல, ஒரு படித்தவர்கள், ஒரு பட்டப்படிப்பு முடித்தவர்கள் அவர்கள் செய்கிற வேலைகள், அவர்கள் அவர்கள் படிப்புக்கு தகுதியான செய்கிற வேலைகள்லாம் கொஞ்சம் நாகரிகமாக இருக்கும். இந்த 12ஆம் வகுப்பு கீழே போயிட்டிங்கன்னா இவர்கள் செய்கிற வேலைகள், ஒரு ஜவுளி கடையாக இருக்கட்டும், ஒரு ஏதாவது வந்து ஃபுட் ப்ராடக்ட் கம்பெனியாக இருக்கட்டும், அங்கே பார்த்தீங்கன்னா, அல்லது வந்து ஒரு நெசவாலையாக இருக்கட்டும், திருப்பூர் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 12ஆம் வகுப்பு கீழே இருக்கிறவங்க கும்பலாக வேலை பார்ப்பாங்க. ஆனால் அங்கே நிறைய பாலியல் இடையூறுகள் இருக்குது. அதனால் வந்து பெண்கள் வந்து வேலைக்கு செல்வது அங்கே வந்து அனுமதிக்கப்படாத ஒன்று. பாதுகாப்பு, குடும்ப பாதுகாப்பு, குடும்ப அமைதிக்கு எதிராக மாறிவிடும் என்று கட்டாயம் இருந்தால் மட்டும்தான் வேலைக்கு போகிறாங்க பெண்கள், மற்றவங்க வீட்டிலே இருந்துக்கிறாங்க. அதனால் வேலைக்கு போக வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நடைமுறையும் தேவை. ஆண்கள் தனியாக பெண்கள் தனியாக வேலை பார்க்கணும். தாய்மொழியில் கல்வி, தாய்மொழியில் வேலை. அப்போ நமக்கு வேலைக்கு ஆள் கிடைக்காத சூழ்நிலை நமக்கு ஏற்படும். வெளிநாட்டில் முன்னேறிய நாட்டினர் அவங்களுக்கு வேலைக்கு ஆள் கிடைக்கல, வெளிநாடுகள்லேருந்து அங்கே படையெடுக்கிறாங்க பாருங்கள். காரணம், அவங்க தாய்மொழியில் கல்வி கற்கிறார்கள், ஆர்வமாக, ரொம்ப ஆர்வமாக வேலை செய்கிறாங்க, ஆர்வமாக வேலை செய்கிறாங்க. அதனால் இயந்திரங்களை கண்டுபிடிக்கிறாங்க. வேலைக்கு ஆள் கிடைக்கலன்னு சொல்லிட்டு இயந்திரங்களை கண்டுபிடிக்கிறாங்க. நம்மளை விட அவங்க அதிகமாக இயந்திரங்களை கண்டுபிடிக்கிறாங்க. வேறு மாதிரி வெளிநாட்டிலேருந்து வர வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு அங்கே வேலை என்பது கொட்டி கிடக்கிறது. செய்வதற்குத்தான் ஆள் இல்லை. சம்பளமும் அதிகமாக கொடுக்குறாங்க. வேலைக்கு ஆள் கிடைக்காத போது சம்பளமும் அதிகமாக கொடுக்குறாங்க, அப்படியாவது வரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம இந்தியாவை பார்த்தீங்கன்னா வேலை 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 இல்லாதவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. வேலை செய்ய முடியாதவர்கள், வேலை வாய்ப்புகளும் இங்கே கம்மியாக இருக்குது. புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்க முடியல. இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதனால வந்து கம்மி சம்பளம் கொடுத்தாலே போதும், எதுக்கு இவங்களுக்கு நிறைய கம்மி சம்பளம் கொடுத்தாலே அதை செய்வதற்கு நிறைய பேர் அடித்து பிடிச்சிட்டு கிடக்குறாங்க.
ரூ. 10,000 கொடுத்தா போதும்பா, எதுக்கு? அதே வேலைக்கு வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா 40,000 50,000 கொடுக்குறாங்க. அதே வேலை தான் இங்கே செய்கிற வேலைக்கு 10,000 தான் கொடுக்குறாங்க. அதே வேலையை வெளிநாட்டில் போய் செஞ்சால் 30,000 40,000 குறைஞ்சபட்ச வேலைக்கு அவ்வளோ கொடுக்குறாங்க. இன்னும் ஜப்பான்லாம் போனீங்கன்னா 1,00,000 ரூபாயிலேருந்து வேலை சம்பளமே அவங்களுக்கு 1,00,000 ரூபாயிலேருந்து தான் ஆரம்பிக்குது. அந்த மாதிரி இப்போ இங்கே வந்து குறைவான சம்பளம் கொடுக்குறதுக்கு என்ன காரணம்? ஆங்கில வழி கல்வி தான் காரணம். நீங்கள் உங்கள் பிள்ளைய ஆசையாக போய் இங்கிலீஷ் மீடியத்தில் சேர்க்குறீங்கல்ல, அந்த இங்கிலீஷ் மீடியம் தான் இங்கே வந்து படிப்பதை சிரமப்படுத்துகிறது, வேலை செய்வதை வாழ்வதை சிரமப்படுத்துகிறது, வேலை செய்ய முடியும் என்கிற நம்பிக்கையை தகர்த்து விடுகிறது, என்னால் சாதிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை தகர்த்து விடுகிறது. அதனால தான் இங்கே வந்து நிறைய பேர் வேலை செய்ய முடியலை, பின்வாங்கிடுறாங்க. வாய்ப்பு கிடைச்சா வேலை செய்யாமல் இருக்கிறதுக்கு தான் எல்லாத்துக்கும் ரொம்ப ஆசை, பின்வாங்கிடுறாங்க. அதுபோல் வேலை செய்கிறவங்களும் செஞ்சே ஆகணுங்கிற கட்டாயத்தில் வேலை செய்கிறாங்க, கஷ்டப்பட்டு செய்கிறாங்க. ரொம்ப ஆசை ஆர்வமாக செய்கிறவங்க யார்? நல்ல ஆங்கிலத்தில் தேர்ச்சி பெற்றவர்கள். ஒரு கொஞ்சம் பேர், 5% பேர் தான் ஆங்கிலத்தில் தேர்ச்சி பெற்றவர்கள். அவர்கள் தான் வேலையை ஆர்வமாக செய்கிறார்கள், சாதிப்பவர்களாகவும் இருக்கிறார்கள். மற்றபடி இங்கே வந்து இந்தியாவில் 95% பேர் வந்து சாதிக்க முடியாது அப்படின்னு தாழ்வு மனப்பான்மையோடு தான் இங்கே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அதுக்கு இந்த ஆங்கிலம் என்கிற அந்த அந்நிய மொழி சனியன் தான் காரணம். தாய்மொழியை நாம் முன்னிறுத்தி இருந்தால் நாமெல்லாம் அங்கே வேலைக்கு நம்மெல்லாம் வெளிநாட்டுக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. இன்றைக்கி எல்லாம் அடிமைகளாக வெளிநாட்டிற்கு செல்கிறார்கள். தங்களை ஒரு வெளிநாட்டிற்கு வேலை செய்கிற அடிமைகளாக விரும்பி விரும்பி போகிறாங்க. அந்த காலத்தில் வந்து ஒரு அமெரிக்கா வந்து ஆப்பிரிக்கா கண்டத்திலேருந்து கருப்பு நிற மக்களை இழுத்து கொண்டு வந்தார்கள், கயிறு கட்டி இழுத்து வந்தார்கள் வேலை செய்வது. இங்கே வந்து நீங்கள் ஏன் இழுத்துட்டு வரீங்க, நாங்களே வரோம். அவன் இந்தியாவில் நிறைய பேர் இருக்காங்க, 140 கோடி மக்களில் நிறைய பேர் வந்து வெளிநாட்டுக்கு அடிமைகளாகத்தான் போகிறாங்க, வெளிநாட்டு முன்னேற்றத்திற்காக போகிறாங்க. அப்படின்னா நீ அடிமை தான், வெளிநாட்டுக்கு அடிமையாக நீ போகிற. ஆனால் அந்த மாதிரியான நிலைமை இங்கே இருக்குது, ரொம்ப மோசமான நிலைமை.